ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel bhuvana pandi lifestyle. And இன்னைக்கு என்ன வீடியோ வந்து பார்க்க போறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய பெரிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இந்த ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்லாம் போடும்போது அண்டர்ஆர்ம்ல பிளாக்னஸ் அதிகமாக இருக்கிறனால அந்த ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸே போட மாட்டாங்க. ஆனால் போடணும்னு ஆசை இருக்கும். பட் அது எப்படி வந்து கிளியர் பண்ணுறது, அதுவும் முக்கியமான விஷயம் நேச்சுரல் ரெமடியில் வந்து பண்ணணும். ஏன்னா வந்து மற்ற ரெமடிலாம் வந்து யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இது ரொம்ப சென்சிட்டிவான இடம் அண்டர்ஆர்ம் இது. ஸோ அந்த மாதிரி கிராக்காக விழுந்து அதுக்கப்புறம் அந்த ரொம்ப பிளாக் ஆகிடும், உங்களுக்கு ரொம்ப பெயின் வர ஆரம்பிச்சிடும். ஸோ உங்கள் அண்டர்ஆர்ம் பிளாக்கை ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணலாம், at the same time natural ரெமடியில் எந்த வித சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ட் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அண்ட் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட்டு இந்த மாதிரி பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் கரெக்டாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, சமையல் சோடா, பேக்கிங் சோடா அது மாதிரி சொல்லுவோம்ல, அந்த இதுதான் எடுத்திருக்கேன். ஸோ இது கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இந்த மாதிரி வந்து coffee powder, instant coffee powder எது வேணால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து ஒரு பாக்கெட் அளவு வந்து எடுத்துக்கிறேன். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா டூத் பேஸ்ட் வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் ரெகுலராக என்ன பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. முக்கியமான பொருள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பொருள். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹனி, அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெமன் ஜூஸ். இது ரெண்டும் வந்து நீங்கள் மஸ்ட்டாக வந்து ஆட் பண்ணணும்.
அண்ட் இந்த லெமன் வந்து உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாவை வந்து கொன்றும். அது மட்டும் இல்லாமல் டெட் செல்ஸ் எதாவது இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து போகிறதுக்கு ரொம்பவே லெமன் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த லெமனும் நம்ம வந்து சோடா உப்பும் கலக்கும் போது இந்த மாதிரி நொர மாதிரி வந்து நொடிச்சு வரும். ஸோ இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சி வந்துடும். அண்ட்ராம் ஏரியாவில் அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட்ராம் மட்டும் இல்லை, உங்களோட கை முட்டி, கால் முட்டி, கருமை எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ வெஜினல் ஏரியா தவிர மற்ற இடத்துல அப்ளை பண்ணலாம். அண்ட் ரொம்ப சென்சிட்டிவான இடம் வெஜினல் ஏரியாலாம் அப்ளை பண்ணக்கூடாது. நிறைய பேர் இதையும் கமெண்ட் பண்ணுவீங்க, வெஜினலில் அப்ளை பண்ணலாமான்னு. தயவு செஞ்சு அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு குறைஞ்சது ஒரு 5 மினிட்ஸாக அந்த இடத்துல அப்படியே விட்டுருங்க. ஸோ 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா ஸ்க்ரப் பண்ணி வாஷ் பண்ணணும். அண்ட் எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அப்ளை பண்ணி உடனே ஒரு 5 மினிட்ல வந்து அப்ளை பண்ண உடனே எடுத்துட்டா க்ளீன் ஆகிடுமா அன்றாம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா க்ளீனாக இருக்கும். பட் வந்து அந்த வந்து பிளாக்னஸ் வந்து உடனே ரிமூவ் ஆகாது. நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெகுலராக வந்து அப்ளை பண்ணும்போது தான் பிளாக்னஸ் வந்து ரிமூவ் ஆகும். அண்ட் டெய்லி இதை வந்து அப்ளை பண்ணுறது வந்து அட்வைசபிள் வந்து கிடையாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து அப்ளை பண்ணுங்கள். மிஞ்சி போனால் வாரத்தில் 2லேருந்து 3 நாட்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். சைட் எஃபெக்ட் எதுவுமே வராது. நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை, சைடு எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லி பயப்பட தேவையில்லை.
அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக சொல்லி நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான நான் உங்களும் சந்திக்கிறேன். Until then, take care, bye bye. And அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.